வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
dayanidhi Maran தான் ஏமாற்றப்பட்டதாக தன்னுடைய சகோதரர் kalanithi maran மேல குற்றம் சாட்டி இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவருடைய தங்கச்சியை ஏமாத்தி இருக்காங்க. சுமங்கலி கேபிள்ஸ் ஆரம்பத்துல இருந்தது. கருணாநிதியின் மனைவி தயாளு அம்மாளுக்கு தான் எல்லா ஷேரும் இருந்தது. வேற சில குடும்ப உறுப்பினர்கள் இருந்தாங்க. kalanithi maran Sun TV ஒரு பப்ளிக் லிஸ்டட் கம்பெனியா மாறுறதுக்கு முன்னால ஷேர் எல்லாம் வாங்கிட்டு இருக்காரு. 2003ல அவங்க அம்மா மல்லிகா மாறன் ஷேரை 10 ரூபாய்க்கு வாங்கின அதே காலகட்டத்துல தயாளு அம்மாள் கிட்ட இருந்து 3170 ரூபாய்க்கு ஒரு ஷேர் வாங்கியிருக்காரு. dayanidhi maran தான் 3170 கோடி எங்க அம்மாவை ஏமாத்துறத இன்னைக்கு எனக்கு கொடுக்கணும், எனக்கு அதுல பங்கு வரணும். dayanidhi maran மத்திய அமைச்சராக தொலைத்தொடர்பு இருந்தார். 323 ISDN இணைப்புகளை இலவசமாக வாங்கிட்டாரு. இரவோடு இரவாக BSNL ஆட்களை விட்டு ஆப்டிக் ஃபைபர் கேபிள் போட்டு Sun TV uplink ப்ரோக்ராம்லாம் பண்றதுக்கு கனெக்ஷன்ஸ் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். திமுக பிரச்சனை வந்தப்ப ராஜா மேல 2G பிரச்சாரத்தை கிளப்பி விட்டாங்க சன் டிவில. ராஜா CBI enquiry order பண்ணாரு. 440 கோடி ரூபாய் அரசுக்கு வருவாய் இழப்பு.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Singanallur KSG College of Arts and Science, JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. UG, PG மற்றும் PhD கோர்ஸ்கள் உள்ளது. BSc Nursing 4 years course, no donation, no capitation. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது அரசியல் விமர்சகர் திரு CK Mathivanan sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ சமீபத்துல தயாநிதி மாறனுக்கும் kalanithi maran அவர்களுக்கும் ஒரு பிளவு ஏற்பட்டதா ஒரு பேச்சு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, சன் டிவியில வந்து ஏதோ ஒரு மணி லாண்டரிங் சம்பவம் நடந்திருக்கிறதா சொல்றாங்க. சோ ஆரம்பத்துல சன் டிவி அப்படின்ற ஒரு நிறுவனம் எப்படி துவங்கப்பட்டது, அப்ப இருந்த நட்புறவு எப்படி இருந்தது அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளாரையும்?
ரொம்ப காலம் கழித்து dayanidhi maran தான் ஏமாற்றப்பட்டதாக தன்னுடைய சகோதரர் kalanithi maran மேல பொதுவெளியில இப்போ வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. இதெல்லாம் வந்து 2003ல நடந்ததாகத்தான் அறியப்படுகிறது. 2003ன்ற காலம் வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவி என்பது ஒரு ஷேர் ஹோல்டிங் கம்பெனியா மாறி அதனுடைய பங்குகள்லாம் பொது வெளியில விற்கப்பட்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வந்து பட்டியலிடப்பட்ட ஒரு லிஸ்டட் கம்பெனியா மாறுறதுக்கு முன்னால இருந்ததுங்க அந்த சம்பவங்கள்லாம், இவர் சொல்ற விவரங்கள்லாம்.
ம்.
அதாவது நீங்க கேட்ட கேள்விக்கு என்ன பதில்னா, முதல்ல வந்துங்க சுமங்கலி கேபிள்ஸ்ன்ற மாதிரி தான் ஆரம்பத்துல இருந்தது. அதுல திமுக தலைவர் கருணாநிதியின் மனைவி தயாளு அம்மாளுக்கு தான் எல்லா ஷேரும் இருந்தது. வேற சில குடும்ப உறுப்பினர்கள், கருணாநிதி குடும்ப உறுப்பினர்கள் இருந்தாங்க. அதை வந்து மெல்ல மெல்ல மெல்ல, அதாவது மல்லிகா மாறன்றது வந்து நம்ம முரசொலி மாறன் துணைவி, இவங்க ரெண்டு பேருக்கும் அம்மா, அதாவது கலாநிதி மாறனுக்கும் தயாநிதி மாறனுக்கும்.
ம்.
நேத்தே சன் டிவி நெட்வொர்க்ல இருந்து பதில் கொடுத்துட்டாங்க, இதுல எதுவுமே உண்மை இல்லை. இப்ப தினமலர்ல ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருந்தாங்க இதை பத்தி. தயாநிதி மாறன் அவர்கள் மத்திய அமைச்சராக தொலைத்தொடர்புல 2004ல இருந்து இருந்தாரு. அப்போ மத்திய மன்மோகன் சிங், டாக்டர் மன்மோகன் சிங் அமைச்சரவையில அப்போ அவர் என்ன பண்ணாருன்னு சொன்னா, இந்த அவருடைய போட் கிளப் ரெசிடென்ஸ் இருக்கு இல்லையா ராஜா அண்ணாமலைபுரத்துல, அதுல வந்து அதிநவீன தொலைத்தொடர்பு அமைச்சர்ன்ற ஹோதால ஒரு 323 ISDN இணைப்புகளை வந்து இலவசமாக, அதாவது மினிஸ்டர்ன்ற ஹோதால இங்க இருக்கக்கூடிய பொது மேலாளர், துணை பொது மேலாளர்களை எல்லாம் பயன்படுத்தி அவர் அந்த இதை வாங்கிட்டாரு.
ஆ.
அதை கூட பரவாயில்ல, மன்னிக்கலாம், ஒரு அமைச்சர் தானேன்ட்டு. ஆனா அமைச்சருக்கு 323 ISDN அதிநவீன டேட்டா நெட்வொர்க் தேவையில்லை, ஒரு லைன் வீட்டுக்கு இருந்தா போதும், ஆபீஸ் டெல்லியில இருந்தா போதும். ஆனா இவர் வந்து இது மாதிரி வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இரவோடு இரவாக ஒரு 7 கிலோமீட்டர் நினைக்கிறேன், எனக்கு இப்ப சரியா ஞாபகம் இல்லை, BSNL ஆட்களை விட்டு ஆப்டிக் ஃபைபர் கேபிள் போட்டு அங்கிருந்து போட் கிளப்ல இருந்து அண்ணா அறிவாலயம் வரைக்கும் அதை கொண்டு போய், அப்போ அண்ணா அறிவாலயத்துல சன் தொலைக்காட்சி செயல்பட்டுட்டு இருந்தது. அதாவது இந்த தகராறுலாம் வந்து கலைஞர் டிவி எல்லாம் உருவாகிறதுக்கு முன்னால.
ம்.
அப்போ பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆப்டிக் ஃபைபர் கேபிள் மூலம் இந்த அமைச்சருக்கு அரசாங்க சார்பில் கொடுக்கப்பட்ட BSNL இணைப்புகளை யாருக்கு பயன்படுத்த விட்டாருன்னு சொன்னா, சட்டவிரோதமாக சன் டிவி அதனுடைய அப்லோடிங் அப்லிங்கிங் ப்ரோக்ராம்லாம் பண்றதுக்கு இந்த அதிநவீன வசதி கொண்ட கனெக்ஷன்ஸை, BSNL கனெக்ஷன்ஸை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். எந்த அளவுக்கு ஒரு அரசு ஒரு ஆட்சியில அமைச்சரா தம்பி இருந்தோம்னா தம்பி என்ன வேலையை பண்ணா இருப்பாங்க. இன்னைக்கு அவர் தன்னை அண்ணன் ஏமாத்திட்டாருனாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவருடைய தங்கச்சியை ஏமாத்தி இருக்காங்க. இவங்க ராஜா மேல 2G பிரச்சாரத்தை கிளப்பி விட்டாங்க சன் டிவில.
ம்.
ராஜா அதுக்கு இருக்கிற மாதிரி என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி ஒரு சிபிஐ என்கொயரி ஆர்டர் பண்ணாரு.
ஓ, இதுக்கு
dayanidhi maran 323 BSNL இணைப்புகளை சட்டவிரோதமாக பயன்படுத்தி அண்ணன் கம்பெனியான சன் டிவிக்கு அதை யூஸ் பண்ணாரு. அதுல தோராயமா அந்த ரிப்போர்ட் கூட என் கையில இருக்கு, இனிஷியல் ப்ரிலிமினரி ரிப்போர்ட் சிபிஐ. அப்ப அவன் 440 கோடி ரூபாய் இது வந்து அதாவது அரசுக்கு வருவாய் இழப்பு. அரசுன்னா BSNL 100% அரசு நிறுவனம் தானே. 2003 அவங்க அம்மா மல்லிகா மாறன் உங்க பேர்ல இருந்த ஷேர் எல்லாம் வந்து இவர் வந்து சன் டிவி வந்து ஒரு பப்ளிக் லிஸ்டட் கம்பெனியா மாறுறதுக்கு முன்னால, பங்கு சந்தையில பட்டியலிடுவதற்கு முன்னால இவர் வந்து 10 ரூபாய் ஒரு ஷேர்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்த ஷேர் எல்லாம் வாங்கிட்டு இருக்காரு.
கலாநிதியோடைய மனைவி
ஆனா அதே காலகட்டத்துல சுமங்கலியில இன்னொரு ஷேர் ஹோல்டரா இருந்தாங்க இல்லையா, நம்ம தயாலு அம்மாள், அவங்க கிட்ட 3100 ரூபாய் பர் ஷேர்னு கொடுத்து வாங்கியிருக்காரு. யாரு? kalanithi maran.
Kalanithi Maran.
இது எதுவுமே தனக்கு தெரியாதுன்னு இவர் சொல்றாரு. 22 வருஷம் கழிச்சு வந்து சொல்றாருன்னு வச்சுங்களேன் dayanidhi maran. அவருடைய கேள்வி என்னன்னா, எங்க அம்மா கிட்ட இருந்து 10 ரூபாய்க்கு ஷேரை வாங்கிட்டாரு, ஆனா அதே காலகட்டத்துல தயாலு அம்மாள் கிட்ட இருந்து ஒரு ஷேருக்கு 3100 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காரு. அப்படின்னா பல ஆயிரம் ஷேர்கள் அது வந்து 10 ரூபாய்க்கு வாங்கிட்டாருன்னா எவ்வளவு சீப்பா வாங்கிட்டாரு. அவர் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. அதாவது வந்து மல்லிகா மாறனுக்கு 2 பிள்ளைங்க இல்லையா, 3, ஒரு பெண்ணோட சேர்த்து இல்லையா, அவங்க அமெரிக்கால செட்டில்டு போல இருக்கு, அவங்கள இவங்க சுவாகா பண்ணிட்டாங்க 2 பேரும் அண்ணனும் தம்பியும். அப்போ எனக்கு அதுல வந்து வந்திருக்கணும் இல்லையா அப்படி. ஆனா அதை வந்து அந்த அம்மா தான் கொஸ்டின் பண்ணணும், தன்னை ஏமாற்றி விட்டதாக. See Mallika Maran has right, அது கூட இவ்வளவு நாள் கழிச்சு பண்ண முடியுமான்னு தெரியாது. இப்போ எனக்கு 10 ரூபாய் கொடுத்து என்கிட்ட ஷேரை வாங்கிட்டு அதே காலகட்டத்துல கலாநிதி வந்து இன்னொருத்தர்கிட்ட தயாலு அம்மாள் கிட்ட 3100 ரூபாய் கொடுத்து ஷேர் வாங்கியிருக்காரு, இதன் மூலம் நான் இவ்வளவு கோடி 3000 கோடி லாஸ் ஆயிருக்கு எனக்கு அப்படின்னு அவங்க சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, எங்க அம்மாவுடைய சொத்துல எனக்கும் பங்கு இருக்குல்ல, அப்ப எங்க அம்மாவுக்கு வர வேண்டிய வருவாய் ஏமாற்றப்பட்டதுன்னா இப்ப அதுல எனக்கும் ஏமாற்றம் வந்திருக்குல்ல, அப்படிதான் அவரு அதை கொண்டு போறாரு. ஆனா இது வந்து எல்லா ரைட்டு, நீங்க வந்து முதல்ல எவ்வளவு பேரை கொள்ளை அடிச்சிருக்கீங்க, எவ்வளோ அடிச்சு பிடிச்சி தினகரனை எப்படி வாங்கினீங்க பத்திரிகையை KPS Kandasamy கிட்ட இருந்து, எவ்வளோ பெரிய உயரத்துல இருந்தாலும் எப்படிலாம் ஏமாத்தணும்னு நினைக்கிறாங்க. மேலும் மேலும் தம்பி, உடன் பிறந்த தம்பியை கூட கோர்ட்டுக்கு போக வைப்பாங்க போல இருக்கு. இதுல வந்து ஃப்ராடு நடந்திருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் நான் எழுப்புவேன், கோர்ட்டுக்கு போவேன்னு சொல்றாரு. இதை நீதிமன்றங்கள் தான் பார்க்கணும். ஆட்சியாளர்கள் வந்து இதை லட்டு மாதிரி எடுத்துக்குவாங்க. இடி வரும், ஏன்னா இந்த இது இருக்கு பாருங்க, ஃப்ராடு, இந்த மாதிரி கேஸ்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து இடி உள்ள நுழையும். இடி உள்ள நுழைஞ்சதுன்னா அப்புறம் பிஜேபி காரங்களுக்கு சன் டிவியை வந்து தாங்கள் சொன்ன மாதிரி டான்ஸ் ஆட வைக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணுவாங்களே ஒழிய, தயாநிதி மாறனுக்கு ஆதரவா தயாநிதி மாறன் திமுக இருக்காரு, பாஜக எதுக்கு அவனுக்கு ஹெல்ப் பண்ணும்? kalanithi maran எதை பத்தியும் இப்ப கவலைப்பட மாட்டாரு. தன் சொத்தையும் தன்னுடைய இதையும் காப்பாத்திக்கிறதுக்காக அவர் பிஜேபி உடைய ஊதுகுழலா சன் டிவியை மாத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்குல
அதுலயும் குறிப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா அவர் வந்து 12 லட்சம் ஈக்விட்டி ஷேர்ஸை வந்து வெறும் 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. அப்படின்னா அரௌண்ட் 1.20 கோடி வந்து அவரு அந்த ரூபாயை கொடுத்து 12 லட்சம் ஷேர்ஸை வந்து இவர் வாங்கியிருக்காரு. ஸோ இப்போ அந்த அந்த 10 ரூபாய் ஷேருன்றது அன்றைய காலகட்டத்துல எவ்வளவு மதிப்பு இருந்தது, இன்றைய காலகட்டத்துக்கு அது எவ்வளவு மதிப்பு சார்?
இல்ல. அன்றைய காலகட்டத்துல அவர் கம்பேர் பண்றாரு தயாநிதி மாறன், அதாவது எங்க அம்மாவுடைய ஷேரை 10 ரூபாய்க்கு வாங்கின அதே காலகட்டத்துல தயாளு அம்மாள் கிட்ட இருந்து 3170 என்ன ஒரு ரூபாய்க்கு ஒரு ஷேர் வாங்கியிருக்காரு. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு ஷேர்லயும் 3160 ரூபாய் குறைச்சி வாங்கியிருக்காரு. இப்போ மார்க்கெட்ல நிலவுற ரேட்ல தானங்க வாங்க முடியும். ஆனா இத சட்டப்படி தப்புன்னு சொல்றதுக்கு உரிமை யாருக்கு இருக்குன்னா அந்த அம்மாவுக்கு தான் இருக்குது, மல்லிகா மாறனுக்கு தான் இருக்கு. அவங்க இதுல தலையிடாத வரைக்கும் தயாநிதி மாறன் என்ன செய்ய முடியும்? தயாநிதி மாறன் வந்து அந்த 3170 கோடி எங்க அம்மாவை ஏமாத்தந்த இன்னைக்கு எனக்கு கொடுக்கணும், எனக்கு அதுல பங்கு வரணும், வரலாற்றை வந்து 21 வருஷத்துக்கு முன்னால போய் பார்க்கணும் அப்படின்னா இதெல்லாம் டைம் பார்டு கேஸ் தான் நான் நினைக்கிறேன். இது ரொம்ப நாளா இருக்கும் போல இருக்கு, இன்னைக்கு தான் பொது வெளியில வந்து இருக்கு.
இல்ல, இதுக்கு முன்னாடி 2024லயே வந்து முதல் நோட்டீஸ் கொடுத்ததாவும் சொல்றாங்க சார். டிசம்பர் மாதம் 2024.
2024னா கூட சம்பவம் வந்து 2003ல நடந்திருக்கு.
ஆமா சார்.
21 வருஷம் கழிச்சு தானேங்க இவர் ஒரு மத்திய அமைச்சர், பட்டதாரி, விவரம் தெரிஞ்சவர், 2-3 முறை நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காரு. இதெல்லாம் இவங்க சொல்ற விஷயங்கள்லாம் பொது வெளியில இருக்கு. ஆஃப்டர் sun TV network வந்து அந்த சன் நெட்வொர்க் லிஸ்டட் கம்பெனி ஆன பிறகு எல்லாமே பொது வெளியில இருக்கு. என்ன இப்படி வந்தது எப்படி எல்லாம்
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சோசியல் மீடியாலயும் சரி ஊடகங்களையும் சரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ தொடர்ந்து டாஸ்மாக் ஊழல், இடி ரைடு அது இதுன்னு போயிட்டு இருக்கிறதுனால ஸோ அவருக்கு தேவையான அமௌண்ட்டை இவர் வாங்கிக்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இதுல இருந்து எழுது சார்.
இல்லையே. இது சோசியல் மீடியால எல்லாம் பொய் குப்பை எல்லாம் சொல்லுவாங்க. அதை நம்ம வதந்திகளுடைய யூனிவர்சிட்டி தான் வாட்ஸ்அப்பு.
இப்போ இதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இதுல லீகல் டாக்குமெண்ட்ஸே இல்லாம தான் வந்து அவர் வந்து கலாநிதி மாறன் அவங்களுடைய தாயார் மல்லிகா மாறனுடைய ஷேர்ஸை வந்து வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க.
இது எந்த அளவுக்கு வெடிக்கும் சார்?
சொல்றாங்கன்னா நீங்களே சொல்றீங்க. இப்ப யாரும் எதுவும் பார்க்கல.
இல்ல சார், இது moneycontrol.comல அவங்க போட்ட நியூஸ்.
இல்ல யாரையும் எதுவும் பார்க்கல, எல்லாம் வாயில சொல்றதுதான். இது பட்டியல் இடப்படுவதற்கு முன்னால் நடந்த விஷயங்கள், சங்கதிகள். ஒன்ஸ் பட்டியலிட்ட பிறகு இது மாதிரிலாம் நடந்தா அது பெரிய விஷயம் ஆயிடும். அது கேள்வி செபி கேட்கும், அதுல பல விசாரணைகள் வரும், இப்படிலாம் நடக்கும். ஆனா இது வந்து பீரியடு வந்து 2003 when Sun TV, Sun Network was not even a listed company. அவர் அதுக்கு முன்னாலே எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் லிஸ்ட் ஐபிஓ போட்டு லிஸ்டட் கம்பெனியா மாத்திட்டாரு. அதனால பிஸ்னஸ்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள kalanithi maran இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கோட்டை விட்டுருப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. dayanidhi maran முன்னால் இருக்கக்கூடிய ஒரே வழி என்னன்னா, இதை பெருசுப்படுத்தாம போயிட்டு நீங்க இவ்வளவு வசதியா இருக்கீங்க, எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிறது தான். அதை கொடுக்கலன்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது. அவர் நினைச்சாதான் கொடுக்க முடியும். நீங்க 21 வருஷம் கழிச்சு எங்க அப்பாவை ஏமாத்திட்டாங்க, எங்க அம்மாவை, நீங்க ஒரு லேமன்னா கூட பரவாயில்ல, you are an educated parliament member, மினிஸ்டரா இருந்திருக்கீங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால. நீங்க போயிட்டு இப்ப போய் கண்ணை கசக்கிட்டு பேசுறதெல்லாம் I don't think court will accept this delay.
Allegations வந்து வைக்கப்பட்டது வந்து kalanithi maran மேல மட்டும் கிடையாது, அதையும் தாண்டி 7 பார்ட்னர்ஸ் மேலையும் வைக்கப்பட்டிருக்கு.
Company மேல குறை சொல்றோம்னா ஒரு ஆள் மேல சொல்ல முடியாது, போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் தான், அது இயற்கை தானே,
என்ன காரணத்துக்காக இது நடக்குது சார்? ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயங்களை நோட்டீஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இது எங்க பிரச்சனை, எங்க குடும்ப பிரச்சனை அப்படின்னு சொல்றது எதுக்காக?
பேராசை தாங்க. இதுக்கு வந்து குடும்பத்துல வந்து ஒருத்தர் அண்ணன் தம்பிங்களுக்குள்ள நடக்கிற விஷயங்கள் இது வந்து அமிக்கபிளா ஒரு ஃபேமிலிக்குள்ள செட்டில் பண்ணிக்கிறது தான் நல்லது தவிர, இல்லைன்னு சொன்னா இதனால வந்து ரொம்ப கேவலமான விஷயங்கள் தான் வெளியே வரும். அரசாங்கத்தை ஏமாத்திட்டாரு, வரி கட்டாம ஏமாத்திட்டாரு, அரசாங்கத்தை ஃப்ராடு பண்ணிட்டாருன்னு சொன்னா அதனுடைய வீச்சு, அதனுடைய நடவடிக்கைகள் வேற. ஒரு தனி நபர் அண்ணன் என்ன தம்பியை மோசம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றதுன்றது வேற. இங்க வந்து சன் டிவி நெட்வொர்க் வந்து வரி ஏய்ப்பு செய்திருக்கோம், அரசு ஏமாத்திருக்கோம், அதுக்கு தானே ஆடிட்டர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ அது மாதிரியான விஷயங்கள்ல மாட்டினாதான் அவங்களுக்கு சிக்கல். பட் இது வந்து ஃபேமிலி அஃபேரு, அதுவும் ரொம்ப பிலேட்டட் கிளைமு. அதனால நிச்சயமாக வந்து இதனால பெருசா சன் டிவி நெட்வொர்க்கோ கலாநிதி மாறனுக்கோ சிக்கல் இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அப்போ அவங்க வந்து வாங்கின ஷேருக்கான அமௌண்ட்டை வந்துட்டு அப்போதைய அமௌண்ட் ஆர்எல்ஸ் இப்போதைய அமௌண்ட்ல கொஞ்சம் கொடுத்துட்டா அப்படின்னா அவருடைய செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது முடிஞ்சதுன்னு சொல்றீங்க சார்?
தெரியாது அதை dayanidhi maran எவ்வளவு எதிர்பார்க்கிறாரு, kalanithi maran எவ்வளவு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, இதெல்லாம் அவங்களுக்குள்ள இருக்கிற பர்சனல் ஈக்குவேஷன்ஸ் தானே.
ஆனா இதுல பார்க்கும்போது அவர் வந்து அந்த நோட்டீஸ்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, சன் டிவியினுடைய மொத்த ஷேர்ஸுமே வந்துட்டு என் பேருக்கு வரணும் அப்படின்னு சொல்லி dayanidhi maran சொன்னதா வந்து அந்த நோட்டீஸ்ல குறிப்பிடப்பட்டதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து
அதெல்லாம் ஆசைகள் தான், அது ஒன்றும் நிறைவேறும்னு நான் நினைக்கல.
அண்ணன் தம்பி சண்டை அப்படின்றது ஒரு முடிவுக்கு வருதா இல்ல வந்து முடிச்சாகுதா அப்படின்றத தொடர்ந்து பார்ப்போம் சார். நன்றி சார்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
Singanallur KSG College of Arts and சயின்ஸில் JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.